இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் 25வது குருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா. நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்கின்ற உன்னதமான கொள்கையை உலகத்திற்கு எடுத்து பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா ஆகிய இந்த இரண்டு நூற்றாண்டு விழாவிற்கு நாம் கேட்டபோதே ஒப்புதல் வழங்கி இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு எழுச்சி உரையை, சிந்தனை உரையை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய சங்கச்சாலக் தலைவர் பாராட்டுதலுக்குரிய mohan bhagwat ஐயா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு சான்றோர் பெருமக்கள், தொழிலதிபர்கள், நம்முடைய திருமடத்தினுடைய அறங்காவலர்கள், இயக்குநர்கள், நெறிகாட்டுதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களே, அன்பலம் சான்ற அன்னையர்களே, பண்பலம் சான்ற பெரியோர்களே, தெய்வநலம் சான்ற குழந்தைகளே, நல்ல முறையிலே திட்டமிட்டு இந்த நல்ல நிகழ்வினை நெறிப்படுத்தி இவ்வளவு நல்ல சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பாராட்டுக்குரிய இளவல் ராகுல் ராஜா உள்ளிட்ட அவருடைய குழுவினர்களே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய RSSனுடைய தலைவர் அவர்கள் பேசுகின்ற போது இங்கே நல்ல சிந்தனைகளை சொன்னார்கள். அந்த சிந்தனைகள் வடக்கே இமயம் முதல் தெற்கே குமரி வரை இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கின்றது. இங்கே கொங்கு நாட்டிற்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. பழனிக்கு போனோம் என்று சொன்னால் பழனியிலே முருகனுடைய பிரசாதமாக நமக்கு கொடுக்கக்கூடியது பஞ்சாமிர்தம், ஐயமுதம் என்று சொல்லி நாம் சொல்லுவோம். அந்த பஞ்சாமிர்தத்தை போல இங்கே 5 வகையான கொள்கைகளை நமக்கு இங்கே நல்கி இருக்கின்றார்கள். இது நீண்ட நெடுங்காலமாக வாழையடி வாழையாக நம்முடைய முன்னோர்கள் காட்டிய நெறி.
ஒன்று சமுதாய நல்லிணக்கம் என்பது. அவர்கள் சொன்னார்கள் சுரர் அசுரரை பற்றிய பிரிவினையை. அதேதான் அவை பிராட்டி சொல்லுகின்ற போது சொல்லுவார், நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று சொன்னார். ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதை தவிர நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இல்லை. சிறியோரை இகழ்தலும் இல்லை இளமே, பெரியோரை வியத்தல் அதனினும் இளமே என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் ஒன்று என்பதை பறைசாற்றக்கூடியது நம்முடைய பண்பாடு. ஆகவேதான் இன்றைக்கு எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு நாம் சென்றோம் என்று சொன்னாலும் அந்த சிவன் கோயிலிலே எல்லா குலத்தைச் சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஒரே நிலை வழங்கப்பட்டிருக்கும். இதைத்தான் நம்முடைய 24ஆம் குருமகா சன்னிதானங்கள் ஒவ்வொரு வருடத்திலேயும் சொல்லி, நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் காணக்கூடாது, யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் ஒடுக்கி வைத்திருக்கின்றோமோ அவருடைய பகுதிக்கெல்லாம் செல்லுங்கள், அங்கே அவர்களை நம்மோடு இணைத்து கொள்ளுங்கள், அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான பிரிவினையும் இல்லை என்பதை வலியுறுத்துங்கள் என்பதை அவர்கள் நீண்ட காலமாக இந்த சமுதாயத்திலே சொல்லி 100க்கும் மேற்பட்ட அவர்கள் வாழக்கூடிய பகுதியிலே துறவிகள் அனைவரும் சென்று இல்லங்களிலே விளக்கேற்றி வைத்து அவர்களை நம்முடைய பண்பாட்டிலேயே பாதுகாப்பதற்காக பெரிய துணை நின்றவர்கள். அதேபோல இரண்டாவது பஞ்சாமிரத்தினுடைய கூறாக சொல்லக்கூடியது நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை, பாரத கலாச்சாரத்தை பாதுகாத்தல். அதற்காக நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் மிகப்பெரிய அளவிலே நம்முடைய சமயத்தையும் நம்முடைய மொழியையும் இரண்டு கண்ணாக கொண்டு சேர்த்தவர்கள். RSS கொள்கை தாய்மொழி வழியிலே கல்வி அமைய வேண்டும், தாய்மொழியை போற்றிய கூடிய வகையிலே வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்காக பெருந்தொன்றாற்றினார்கள் அவர்கள். பரிதிமா கலைஞர், மறைமலை அடிகள், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்களுடைய நல்ல அடியினையொற்றி அவர்களும் சிரவையாதீனம் மூன்றாவது குருமகா சன்னிதானம் சுந்தரமடிகளார் அவர்களும் இணைந்து 1953 இங்கே கொங்கு நாட்டிலேயே தமிழ்க்கல்லூரி இல்லை என்கின்ற ஒரு நிலையினை மாற்றுவதற்காக இங்கே தமிழ்க்கல்லூரியை தொடங்கி அதன்போது தமிழ் முறை அர்ச்சனை, தமிழறி வழிபாடு போன்றவற்றையெல்லாம் கொண்டு வந்து இன்று உலகெங்கும் இத்தகைய தமிழறி வழிபாடு தலை தோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அது அவர்கள் இந்த இந்திய கலாச்சாரத்தையும் பாரத பண்பாட்டையும் முறைப்படுத்தியது. அது மட்டுமல்ல, எனக்கு தெரிந்த ஆதீனங்களிலே 7 கண்டங்களுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு கலந்து இருந்து அவர்களுக்கு பாரத பண்பாட்டையும் தமிழ் மொழியினுடைய சிறப்பையும் வழிபாட்டு செம்மையையும் சொல்ல ஒரே ஆதீனமாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் என்பதை இங்கே உங்களிடத்தில் பெருமையுடன் வைத்துக் கொள்கின்றேன். உலக சைவ மாநாடு எல்லா கண்டங்களிலேயும் நடத்திருக்கின்றது. அந்த கண்டங்களிலேயெல்லாம் சென்று அந்த மக்களையெல்லாம் அரவணைத்து அவர்களோடு இணைத்த ஒரு பெருமைக்குரியவர்கள் நம்முடைய அடிகள் பெருந்தகையவர்கள். அதே போல அவர்கள் சுற்றுச்சூழல் இயற்கையை பேணி பாதுகாப்பதிலே மிகவும் வல்லமை மிக்கவர்கள். அத்தகைய வல்லமை மிக்கவர்களாக திகழ்ந்த காரணத்தினாலே அவர்கள் பல பணிகளை அதற்காக செய்தார்கள்.
எளிமையான வாழ்வு. சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரம், நுகர்வு கலாச்சாரம். ஆனால் அவர்கள் எளிமையான வாழ்வை வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, RSSனுடைய கொள்கையாக இருக்கக்கூடியதில் ஒன்று உழைப்பு. அந்த உழைப்பினை தன்னுடைய 94 வயதிலே வரைக்கும் தினமும் அவர்கள் ஏதாவது ஒரு பணியை செய்வார்கள். காலையிலேயும் மாலையிலேயும் தோட்டத்திலேயோ வெளியிலேயோ அல்லது திருக்கோயில்களிலேயோ சென்று அங்கே அவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதிலே சிறந்த தொண்டாற்றியவர்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள். ஆகவேதான் அவருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி இப்பொழுது ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றோம். அதை தொடங்கி பல மாவட்டங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கோவையிலே, ஈரோட்டில், கிருஷ்ணகிரியிலே. அதாவது ஒரு கிராமம் ஒரு அரச மரம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை எடுத்து அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பது. அது சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மட்டுமல்ல, இதிலே சொல்லியிருக்கக்கூடிய கொள்கைகளை போன்று நம்முடைய திருவள்ளுவர் போன்ற அறிஞர் பெருமக்கள் சொல்லிய கொள்கைகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு குழுவாக அமைத்து அதன் மூலமாக அந்த கிராமத்திலே அன்பு மேலோங்க வேண்டும், ஒற்றுமை மேலோங்க வேண்டும், சமயம் மேலோங்க வேண்டும், அங்கே தொழில் மேலோங்க வேண்டும். அந்த இளைஞர்களெல்லாம் இந்த பாரத நாட்டை உலகத்தினுடைய சிறந்த பொருளாதார நாடாக மாற்றக்கூடிய வகையிலே அவர்கள் உழைக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். 2047 இந்த பாரத நாடு மீண்டும் உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான வல்லரசாக வரும் என்கின்ற செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள். அதை உருவாக்க வேண்டியது இளைஞருடைய கடமை. அத்தகைய கடமையை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் அந்த கிராமம் அரசமர திட்டத்தின் மூலமாக இளைஞர் குழுக்களை எல்லாம் அமைப்பதற்கு அந்த நூற்றாண்டு விழா நமக்கு துணையாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இப்பொழுது உலகத்திலே சிதைந்து கொண்டிருப்பது குடும்பங்கள். குடும்பம் என்றால் கணவன் மனைவி பெற்றோர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தோம். ஆனால் இன்று என்ன ஆகிவிட்டது? அந்த குடும்பங்கள் எல்லாம் சிதைந்து போய்விட்டது. இந்த குடும்பங்கள் சிதைந்ததனாலே என்ன தீமை என்றால் நம்முடைய பண்பாடு சிதைந்து போய்விட்டது. உதாரணமாக நம்ம அப்பூதியடிகளுடைய வரலாற்றிலே சொல்லுகின்ற போது சொல்லுவார், அந்த அம்மா குழந்தை பார்த்து கேட்க நம் வீட்டுக்கு திருநாவுக்கரசர் வந்திருக்கிறாரு, அதுவும் கூட ஒரு சமுதாய நல்லிணக்கம். சமுதாய திருநாவுக்கரசர் வேளாளர் குலத்திலே பிறந்தவர், அப்பூதியடிகள் உயர்ந்த அந்தணர் குலத்திலே பிறந்தவர் என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் என்ன செஞ்சார்? அந்த திருநாவுக்கரசருக்கு பாத பூஜை செஞ்சு வீட்டில் உட்கார வச்சு அவருக்கு அமுத படைக்கின்றார்கள். அந்த குழந்தையை போய் இலையெடுத்துட்டு வர சொல்கிறாங்க. அப்போ நல்ல தாய் தந்தையர் ஏவன் யான் இது செய்யப்பெற்றேன் என்று கொழுந்து அந்த போகுது. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம குடும்பம் நன்றாக இருந்தது என்று சொன்னால் நல்ல பண்புகள் தாய் தந்தையரிடத்திலே இருந்து தாத்தா பாட்டியிலே இருந்து அந்த குழந்தைகளுக்கு சென்று சேர்வதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அத்தகைய குடும்ப கடமைகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கு மேலே நம்முடைய தொண்டு சிறப்பு வாய்ந்தது. நாம் நமக்காக வாழக்கூடாது. யாது ஊரே யாவரும் கேளீர் என்பது நம்முடைய முன்னோர்கள் காட்டிய நெறிமுறை.
நம்முடைய நாம் என்ன, நமக்காக இந்த சமுதாயம் என்ன செய்திருக்கிறது என்பதை விட நாம் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தினார்கள். ஆகவே அப்பரடிகள் சொன்னார், என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடி ஏனையும் தாங்குதல் என்று. தாயுமானவர் சொன்னார், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்கின்ற அடிப்படையிலே அதை வலியுறுத்தியது நம்முடைய அடிகளார் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டே மாணவர்களை கொண்டே பல திருக்கோயிலுடைய திருப்பணியை அவர்கள் மேற்கொண்டு அதன் மூலமாக அந்த திருக்கோயில்களை மீண்டும் வழிபாட்டுக்குரியதாக மாற்றிய பெருமை அவருக்கு இருக்கின்றது. அதே போல மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று சொல்வார்கள். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்பார்கள். அத்தகைய வகையிலே பெண்களுக்கு இணையான வகையிலே ஒரு உயர்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மகளிரும் வேள்விகளை செய்யலாம் என்பதற்காக ஒன்பானிரவு பெருவிழாவையொட்டி அந்த 9 நாட்களும் பல்துறையிலே இருக்கக்கூடிய மகளிரையெல்லாம் அழைத்து மிகச்சிறப்பான முறையிலே அவர்களையும் போற்றிய பெருமைக்குரியவர்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள். அவர்கள் நம்முடைய RSS அமைப்போடும் நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்போடும் நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் தொடர்புடையவர்கள். சில நாட்களுக்கு முன்னதாக அவர்கள் RSS விஜயபாரதம் இதழுக்கு 2000 பேட்டி கொடுத்ததை நாம் பார்த்தோம். அதில் பார்க்கின்ற போது அதுதான் சொல்லுவார், ஒன்று நம்முடைய வழிபாடு தாய்மொழியிலே அமைய வேண்டும், அதே போல நம்முடைய சிந்தனை தேசிய சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதை அதில் இரண்டில் வலியுறுத்துவார். RSS அமைப்பை பற்றி அவர்கள் கேட்கின்ற போது சொல்லுவார்கள், அது இன்று நாட்டின் தேவை. ஏனென்றால் இளைஞர்களை தொண்டு மனப்பான்மையோடு உருவாக்கக்கூடிய ஒரு உன்னத அமைப்பாக, பாரத பண்பாட்டை காக்கக்கூடிய ஒரு உன்னத அமைப்பாக இருக்கின்றது. ஆகவே அதனுடைய பணியை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லி அந்த பேட்டியில் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னர் சொன்னார்கள். அது 100வது ஆண்டு விழாவிலே கண்கூடாக RSS பணியை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் இந்த பணி உலகம் தழுவிய அளவிலே கொண்டு சேர்க்க வேண்டும். உலகத்தில் நாம் பார்த்தோம்னா இரண்டு வகையான அச்சுறுத்தல்கள். ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், எங்கெல்லாம் கடல் மட்டம் உயர்ந்து நம்முடைய நாடு உலகம் அழிந்து விடுமோ என்கின்ற ஒரு எண்ணம். இன்னொரு பக்கம் போர் பதற்றம். இந்த ரெண்டிலே இருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீகம்தான் வழிகாட்டக்கூடியது. அத்தகைய ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு பெருந்தொண்டாற்றியவர்கள் நம்முடைய கைலை குருமணி அவர்கள். இதே மண்ணில் இதே மைதானத்திலே தான் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை அழைத்து தமிழ் பயிற்று மொழி மாநாடு, வழிபாட்டு மொழி மாநாடு என்பதை நடத்தி அதன் மூலமாக நம்முடைய பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும், நம்முடைய வழிபாடுகள் நல்ல தாய்மொழியை சார்ந்ததாக இருக்கக்கூடிய வகையிலே திருமுறைகளை சார்ந்து அமைய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தொண்டாற்றியவர்கள். அவருடைய அந்த கருத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் RSSிலே சிறந்து விளங்குகின்றன. அவர்களுடைய அத்தகைய கருத்துக்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய RSSும் நூற்றாண்டு விழாவை காணுகின்றது, அவர்களும் நூற்றாண்டு விழாவை காணுகின்றார்கள். இவர்களும் இன்று இந்த மேடையிலே ஒருங்கிணைந்து இந்த விழாவை கண்டதைப் போல இந்த சமுதாயத்திலே நம்முடைய சைவமும் தமிழும் சமயமும் தொண்டும் தலை தோங்குவதற்கு இதே போல அனைத்து அமைப்பினைச் சேர்ந்தவர்களும் இணைந்து தொண்டாற்றுவோம், இந்த உலகத்திற்கு வழிகாட்டுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றோம். போற்றியோ நமசிவாய.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.